அமேசான் நிறுவனம் அதன் 30,000க்கும் அதிகமான அலுவலக ஊழியர்களை ஆட்குறைப்பு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவிட்-19 காலகட்டத்தில் அமேசான் நிறுவனம் தேவையை விடவும் அதிகமான ஊழியர்களை வேலைக்கு சேர்த்ததாகவும் அதனால் தற்போது செலவுகளை குறைக்கும் நோக்கில் நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. அமேசான் நிறுவனத்தில் மொத்தம் 1.55 மில்லியன் ஊழியர்கள் உள்ளனர். இருப்பினும் அவர்களில் 3,50,000 பேர் மட்டுமே அலுவலக ஊழியர்கள். அந்த அலுவலக ஊழியர்களில் தற்போது 10% பேர் ஆட்குறைப்பால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதற்கு முன்னர் 2022ஆம் ஆண்டு அமேசான் நிறுவனம் கிட்டத்தட்ட 27,000 பேரை ஆட்குறைப்பு செய்தது குறிப்பிடத்தக்கது. இவ்வாரம் தொடங்கிய ஆட்குறைப்பு நடவடிக்கையினால் மனித வளம், சேவை, இணைய கட்டமைப்பு உள்ளிட்ட பிரிவுகளை சேர்ந்த ஊழியர்கள் பாதிக்கப்பட்டனர். மனித வள பிரிவில் மட்டும் 15% ஊழியர்கள் நீக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஊழியர் பிரிவுகளை கையாளும் நிர்வாகிகளையும் ஆட்குறைப்பு செய்ய அமேசான் திட்டமிட்டுள்ளது. மேலும் செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட தொழில்நுட்ப வசதிகளை அதிக அளவில் பயன்படுத்த தொடங்கிவிட்டதால் கூடுதலான ஆட்குறைப்பு நடவடிக்கை இடம்பெறலாம் என்று கூறப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.